Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த மேல் தோல் வந்து எடுக்கிற பக்குவத்துக்கு வரணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை கடலையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிக டைம் எடுக்குங்க வறுக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்கிற அந்த தோல் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அதே தவா வச்சுக்கலாம். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எள் வேண்டாட்டி நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள் வந்து லைட்டாக இந்த மாதிரி வெடித்து வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை வந்து அதே தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துடலாம். இது இருக்கட்டும். இப்போ அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. 1 கப் அளவுக்கு வெள்ளை சோள மாவு சேர்க்குறேங்க. இந்த சோள மாவு ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு லைட்டாக கட்டிப்பட்டு வருங்க. உடச்சி விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக இதை வந்து கொடுத்து விடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து கடலையும் எள்ளையும் சேர்த்துடலாம். நம்மளுக்கு இதுக்கு நெய் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கே போதுங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு நிலக்கடலையும் எண்ணெய் விட்டு வரும், எள்ளையும் எண்ணெய் விட்டு வரும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.